ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். ஓகே,
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
நீ ஒன்றும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன்.
ஓகே ஓகே, ஃபைட் நடந்து.
சொல்லுடா.
ஓகே சாரி, ஆ கபடி மேட்ச் நடந்து. அப்போ சின்ன ஒரு இஷ்யூனால ஃபைட் நடந்து எங்களுக்கும் ஆ சீனியர் பசங்களுக்கும்.
சீனியர் பசங்களுக்கும்.
அப்போ ஒரு ஃபைட் எல்லாம் நடந்து கொஞ்சம் மாசெல்லாம் ஆனேன். மாசானதும் ஒரு பொண்ணு வந்து ப்ரொப்போஸ் பண்ணுச்சு.
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும்.
ஃபைட் நடந்தா நீ ஏன்டா மாசமான?
நீ அஞ்சா இல்ல நீ அஞ்சாம் கிளாஸ், சண்டை போட்டது ஏழாம் கிளாஸ், பொண்ணு எத்தனாவது கிளாஸ்?
அஞ்சாம் கிளாஸ்.
அஞ்சாம் கிளாஸ். மாஸ்டர் எவ்வளோ ஸ்டோரி கேட்டிருக்கேன், இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி இது கேட்டதே கிடையவே கிடையாது. அவ்வளோதான் Show, அவ்வளோதான் ஸ்டோரியா?
ஆ ஆ
ப்ரப்போஸ் பண்ணிட்டப்பா.
ஆ பொண்ணு ஆ பொண்ணு ப்ரொப்போஸ் பண்ணிட்டா.
என்னாச்சு?
நம்ம ரவுடி ஆச்சே, கெத்த விடக்கூடா கெத்த விடக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன்.
நீ தர மாட்டே, ரொம்ப கஷ்டம் நீ.